இப்போ தான் நம்ம சேனல் ஃபஸ்ட் டைம் பாருங்கன்னா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். இப்போ வந்து நம்ம நெல் போட்டிருக்கோம். அது வந்து நெல்லுனால அதுக்கு முன்னாடி இந்த பழைய நெட்டை காட்டெலாம் அவுரி போட்டிருந்தோம். தலைச்சத்துக்காக அவுரி போட்டு அவுரி தெளித்து அதை அப்படியே ரொட்டேட்டில் மடக்கி விட்டுருந்தோம். இந்த தடவை பார்த்தீங்கன்னா அடுத்த காட்டுக்குலாம் அவுரி தெளிக்கல. அதுக்கு பதிலாக என்ன பண்ணுறோன்னா, பக்கத்து வயலில் இருக்க தரிசில் ஆனா செடி, எருக்கஞ்செடியெல்லாம் இருக்குது. அந்த செடியெல்லாம் வெட்டி தலையை போட்டு தலைச்சத்தை நிறைய வரும்ட்டு தலைச்சத்து போட இப்போ போட்டுட்ருக்கோம். அதை வெட்டி பார்த்தீங்கன்னா அடுத்து டிராக்டரில் ஏற்றிட்டு வாங்க பாருங்க. டிராக்டரில் பின்னாடி கலப்பையில் இருக்கும். கலப்பையில் ஏற்றி எல்லாமே இது வந்து ஆனா செடி, எருக்கஞ்செடி, பாலை செடி, இந்த மூணுமே செடி தான். ஏ மூணுமே வயலுக்கு சத்தான செடி தான். அதுவும் இந்த ஆவார செடியெல்லாம், இந்த ஆவார செடி, எருக்கஞ்செடியெல்லாம் பூவெல்லாம் நிறைய இருக்கும். அந்த பூவோட வயலுக்கு போட்டால் நல்லா சத்தாகும். பாருங்க, இங்கே இப்போ ஃபுல்லாக ஆனா செடி, எருக்கஞ்செடி தான் இருந்துச்சு. எல்லாத்தையும் வெட்டி இந்த வய வயலுக்கு போட்டோம். வயலுக்கு போட்டுட்ருக்கோம். அடுத்து பார்த்தீங்கன்னா எப்படி போட்டுருக்கோம் பார்த்தீங்கன்னா இப்படி தான் போட்டிருக்கோம். வயலில் ஒன் பன் ஒன் ஒன் பை ஒன்னாக லைனாக அடுக்கி அப்படியே ஒரு ரெண்டு நாள் ஊ தண்ணியில் ஊற வச்சு அப்படியே மறுபடியும் ரொட்டேட்டர் போட்டு உழ உழுதுருவோம். இது வந்து பக்கத்து வயலில் தண்ணியை சேர்த்து ஓடிட்டு இருக்கோம். இந்த வீடியோ பிடிச்சா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். இந்த மாதிரி வீடியோ நம்ம சேனலில் தொடர்ந்து வந்துகிட்டே இருக்கும். அடுத்து இந்த தலையெல்லாம் என்ன பண்ணுறோன்னு பாருங்கள். நம்ம சேனலில் வீடியோ தொடர்ந்து வந்துகிட்டே இருக்கும்.